ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவோட ஒரு அருமையான வாக்கியம் ஒன்று இருக்குது. என்னென்னா, வாழ்க்கை என்பது உங்களை கண்டறிவதல்ல, வாழ்க்கை என்பது உங்களை உருவாக்கி கொள்வது அப்படின்றது தான் அது. வாழ்க்கையில் கண்டறிவதற்கும் உருவாக்கி கொள்வதற்கும் என்ன அப்படி ஒரு வேறுபாடு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கண்டறியறது அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது எப்படின்னா ரிஸ்கே இல்லாமல் ஒரு தேடுற பணியில் கிடைக்கிற ஒரு பட்ஜெட் வாழ்க்கை, அதில் நிம்மதியாக இருக்கிற இடத்துல சத்தம் இல்லாமல் இருந்துட்டு போயிடலாம், எந்த ஒரு சவாலையும் நம்ம புதுசாக சந்திக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே வாழ்ந்துட்டு போயிடுறது தான் கண்டறிவது. அவங்கள்ட்ட எந்த விதமான புதிய முயற்சியுமோ அல்லது புதிய தேடலுமோ இருக்காது. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசனைகள் இருக்குமே தவிர அந்த தேடலோட முடிஞ்சு போகிறது தான் கண்டறிவது. உருவாக்கி கொள்வது அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம தேடுறதோட முடிஞ்சிறது கிடையாது. தேடல்லையே ஒரு புதிய தேடல் இருக்கும், புதிய முயற்சிகள் இருக்கும், அதில் ஒரு விடாமுயற்சி இருக்கும், சவால்கள் வந்தால் சந்திக்கலான்ற ஒரு துணிச்சல் இருக்கும், வாய்ப்புகள் வருவதெல்லாம் தனக்குன்னு எடுத்துக்கிட்டு அந்த புதிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்கிற ஒரு ஆற்றல் இருக்கும், ஆர்வம் இருக்கும். அப்படியெல்லாம் நம்ம பண்ணும்பொழுது தான் நம்மளோட வாழ்க்கையை நாம் புதிய கோணத்தில் உருவாக்கி கொள்ள இயலும்.